அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி மகரிஷியினுடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் இருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையிலையும் புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் 189 பாடல்கள் வெளியிட்டுட்டோம். இன்னைக்கு நாம் வெளியிடுறது 190வது பாடலுக்கு உண்டான விளக்கம். பதிவு நம்பரை பார்த்தீங்கன்னா 185. எத்தனையோ ஜோதிட நுட்பங்களை இந்த புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் 1வது பாடலில் இருந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தவங்க இப்போ கடந்த 2-3 பாடல்களில் இருந்து குரு பகவான் அந்த கோச்சார காலங்களில் சாதகர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பாதகமான பலாபலன்கள் அதை பற்றி சொல்லிக்கிட்டே வர்றாங்க. குரு பகவான் ஜென்ம குருவா வந்தா ராமபிரானை எந்த மாதிரி துன்பம் பண்ணாரு, 3ஆம் இடத்துல குரு வரும்போது துரியோதனனுக்கு எந்த மாதிரி துன்பம் வந்துச்சு, 6ஆம் இடத்துல குரு வரும்போது மாபலி சக்கரவர்த்திக்கு எந்த மாதிரியான துன்பம் வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டே வந்தவங்க இப்ப இந்த பாடல்ல அந்த 4ஆம் இடத்துல குரு வந்த காலத்துல தர்மபுத்திரர் உள்ளிட்ட அந்த பஞ்ச பாண்டவர்களுக்கு எந்த மாதிரியான துன்பங்கள் வந்துச்சுங்கிறத இந்த பாடல்ல சொல்றாங்க. முதல்ல நாம அந்த பாடலை பார்த்துட்டு விளக்கத்தை பார்ப்போம். சொல்லப்பா சூதாட்டம் கொடியதப்பா, சுகமுள்ள பஞ்சவர்கள் வினையினாலே, அல்லப்பா அகிலங்கள் எல்லாம் தோற்று, அப்பனே ஆரண்யம் சென்றார் ஐவர், நல்லப்பா நாளதனில் குருவும் ஏற, நாச்சுகமும் கிட்டாது நலிவும் உண்டு, மல்லப்பா மண்ணாலும் பொன்னால் வேதை, மகத்தான குருபதியின் கடாட்சத்தாலே அப்படின்னு இந்த பாடலை முடிச்சிருக்கிறாங்க. இப்போ முதலடியை எடுத்துக்கிட்டோம்னா, சொல்லப்பா சூதாட்டம் கொடியதப்பா அப்படிங்கிறார். சுகமுள்ள பஞ்சவர்கள் வினையினாலே. சூதாட்டம்ங்கிறது ஒரு கொடிய செயல். மனித வாழ்க்கையில தாம் சேர்த்து வைத்திருக்கிற சொத்து சுகங்களை எல்லாம் இழப்பதற்கு உண்டான உபாயமாக கடவுளே பண்ணி வச்சிருக்கிற ஏற்பாடு தான் இது. மது, மாது, சூது மூன்றுமே மனித வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய ஒரு பெரிய பாதகம்னு சொல்லலாம். முன்வினையினால இது அமையும் அப்படிங்கிறார் புலிப்பாணி. பூர்வ ஜென்மாக்கள்ல செய்து வைத்த பாவ வினைகள் அதனால அறுபட வேண்டிய பலாபலன்களா இந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு ஒரு ஜென்மாவில அந்த சூதாட்டத்தின் மேல ஆசை வரும். மது, மாது, சூது. இங்க நாம பார்க்க வேண்டியது சூதாட்டம். பஞ்சவர்களுடைய பூர்வ ஜென்மா வினை கர்மா படிதான். பஞ்சவர்கள்னு சொன்னா பாண்டவர்கள் 5 பேர், தர்மன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். இந்த 5 பேரும் பாண்டுவினுடைய புத்திரவர்கள். அதனால பாண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தர்மனுக்கு அந்த சூதாட்டத்தின் மேல நாட்டம் ஊட்டக்கூடிய ஒரு சம்பவம் நடந்தது. மகாபாரதத்தை இங்க நம்ம கண் முன்னால படிக்கிறார் புலிப்பாணி சித்தர். பாண்டவர்களுக்கு சேர வேண்டிய பாகத்தை கொடுக்காம வஞ்சகம் பண்றதுக்கு துரியோதனாதியர் 100 பேருக்கு வஞ்சகம் என்ன உருவாகுது, பல்வேறு விதமான துன்பங்களை அவங்களுக்கு கொடுத்து அவங்கள மரண அவஸ்தைக்கு கூட உள்ளாக்குறான் துரியோதனன். அந்த சதித்திட்டம் சகுனியனுடைய துர்போதனையினால உருவாகும். அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு அதுல இருந்து தப்புனதுக்கு அப்புறம் அந்த நூற்றுவருக்கும் தகப்பனா இருக்கக்கூடிய திருதராஷ்டிரன் ஏதோ நல்ல உபாயம் செய்து வைக்கிறது மாதிரி, சமரசம் பண்ணி வைக்கிறது மாதிரி நடிச்சு காண்டவ பிரஸ்தம் அப்படிங்கிற ஒரு பகுதியை பிரித்து விட்டு பாண்டவர்களை அங்கே உண்டி குடியமர்த்த ஏற்பாடு பண்றார். கிருஷ்ணருடைய ஆலோசனையை ஏத்துக்கிட்டு பஞ்சபாண்டவர்களும் அதுக்கு சம்மதம் கொடுத்து அங்க போறாங்க. அக்கினி தேவனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க கிருஷ்ணனுடைய கருணையினால அந்த காண்டவ பிரஸ்தத்தை எரிச்சு மயனுடைய தயவுனால அதை இந்திரபிரஸ்தம் மாத்துறாங்க. அந்த மாதிரி மாத்தி ஒரு சபா மண்டபம் அமைச்சு தர்றான் மயனே. அந்த மய சபை பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதம். மகாபாரதத்திலேயே நாரதர் வர்ணிச்சது மாதிரி இந்திரனுக்குரிய இந்திர சபை மாதிரி, யமனுக்குரிய யம சபை மாதிரி, வர்ணனுக்குரிய வர்ண சபை மாதிரி, குபேரனுக்குரிய பிரம்ம சபை மாதிரி ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. அந்த நகர பிரவேசத்துக்காக, அந்த சபா மண்டபத்தினுடைய கிரக பிரவேசத்துக்காக அழைக்கப்பட்ட துரியோதனன் உள்ளிட்ட அந்த வஞ்சக கூட்டத்துக்கு அந்த சபா மண்டபத்தை பார்த்ததுக்கு பின்னால பொறாமை திட்டத்தை தீட்டிக்கிட்டே வர்றாங்க. எப்படியாவது நம்முடைய பங்காளிகள் நம்ம விட ராஜ்யத்தை பெருக்கிட்டாங்க, பெயர் புகழ் பெருகி போச்சு, அதனால அவங்களுடைய அந்த நாடு நகரங்களை எல்லாம் வஞ்சகமா அபகரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு திட்டம் தீட்டுறாங்க. சகுனியனுடைய ஆலோசனையில் துரியோதனாதியர்களுக்குரிய அந்த ராஜ்யத்துல அஸ்தினாபுரத்துல ஒரு மண்டபம் கட்டுறாங்க. அந்த மண்டபத்துக்கு அழைச்சு அங்கே சூதாட்டம் விளையாடுறது மாதிரி ஒரு நிகழ்வை நடத்தி வஞ்சகமா அவருடைய நாடு நகரங்களை பறிச்சுக்கிட்டு விடணுங்கிறது திட்டம். அந்த திட்டத்தை தீட்டி கொடுக்குறவன் சகுனி தான். யுதிஷ்டிரனை, அதாவது பஞ்சபாண்டவர்கள்லேயே தர்மர் மூத்தவர். தர்மருக்கு சூதாட்டத்துல முதிர்ச்சி இல்லை, ஆனா ஆசை உண்டு. ஆனா சகுனி மிகப்பெரிய தியாகத்தை பண்ணி அவன் ஒரு பகடக்காய் உருவாக்கி இருக்கிறான். கேட்டது கேட்டபடி விழுகும். அவனுடைய தகப்பனுடைய கை எலும்புல செய்யப்பட்டது அது. அந்த பகடக்காய் மந்திர சக்தி உள்ளது, சகுனிக்கு கட்டுப்பட்டது. அதனால இந்த மாதிரி அவங்கள வரவழைச்சு அவங்களுக்கு சூதாட்டத்துல ஆசையை உண்டாக்கி விளையாடிக்கிட்டு இருக்கும் போது உனக்கு பதிலாக இந்த காயை உருட்டுறதுக்கு நான் எடுத்துக்கிறேன் பொறுப்பை அப்படிங்கிறான் சகுனி. இந்த ஏற்பாட்டின்படியே விதுரனை விட்டு அவங்கள அழைச்சிட்டு வந்து அந்த மாதிரி சூதாட்டத்தை நடத்துறாங்க. தர்மர் கேட்கிறபடியெல்லாம் சகுனி அந்த உருட்டுறான் பகடக்காயை. சொன்னது சொன்னது கேட்டது கேட்டபடி விழுகுது. ஏன்னா சகுனிக்கு கட்டுப்பட்டது அந்த பகடக்கா. நாடு நகரம் எல்லாம் வாங்கியாச்சு, சொத்து சுகங்கள் அனைத்தும் பறிச்சாச்சு. அடுத்து என்ன இருக்கு என்ன இருக்குன்னு யோசனை பண்ணி சகோதரர்களை வைக்கிறான். மனிதர்களை பணைய பொருளா வச்சதுங்கிறது தர்மர் தான். சகோதரர்களெல்லாம் வச்சு பீமனை வைக்கிறாரு, இழக்கிறாரு, அர்ஜுனனை வைக்கிறாரு, இழக்கிறாரு, நகுலனை வைக்கிறாரு, இழக்கிறாரு, சகாதேவனை வைக்கிறாரு, இழக்கிறாரு. அதுக்கப்புறம் தன்னையும் வைக்கிறார் பணைய பொருளை. ஜெயிச்சுட்டா நான் இதுவரையிலும் உனக்கிட்ட விட்ட பொருளெல்லாம் எனக்கு திருப்பி கொடுத்துருங்க, தோத்துட்டேன்னா என்னையும் சேர்த்து நீங்க அடிமை ஆக்கிக்கங்கன்னு வைக்கிறார்.
சூதாட்டத்திலே மோசமானதுன்னு ஒரு அடையாளம் எடுக்க போனா அது தர்மர் ஆடின சூதாட்டம் தான். அதுக்கு முன்னால நல சக்கரவர்த்தி கிட்ட எல்லாம் அந்த சூதாட்ட விளையாட்டுகள் இருந்திருக்குது. அந்த சூதாட்டத்துல நல சக்கரவர்த்தி எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் உன்னுடைய மனைவிய பணைய பொருளா வைன்னு சொன்னோன்னு சூதாட்டக்காய தூக்கி அவன் மூஞ்சில அடிச்சுட்டு எந்திரிச்சார் நலன். மனிதனை பணைய பொருளா வச்சது இதுக்கு முன்னால சூதாட்டங்கள்ல இல்லை. ஆனா தர்மர் வச்சார். சகுனி கிண்டல் பண்ணா, ஏன் அவன் மனைவியை வைக்கலாமேன்னா சரி வச்சேன்னு வைக்கிறார். மிகப்பெரிய தவறான ஒரு முன்னுதாரணம். அதைத்தான் இங்க புலிப்பாணி சித்தர் சொல்றார், கொடிய தப்பாங்கிற சுகமுள்ள பஞ்சவர்கள் வினையினாலே அவங்க செஞ்ச அந்த செயல் தம்மையெல்லாம் இழந்ததுக்கு அப்புறம் தம்முடைய மனைவி ஆகிய பாஞ்சாலியை வைக்கிற போது சுதாரிச்சிருக்கணும்ல எல்லாரும். அவங்க செஞ்ச வினை அந்த காரியம் மிக மோசமானது வரலாற்று. அதை இங்க சுட்டி காட்டுறார். அதனால என்ன நடந்தது ரெண்டாவது அடியில சொல்றார் பாருங்க. அல்லப்பா அகிலங்கள் எல்லாம் தோற்று அப்பனே ஆரண்யம் சென்றார் ஐவர். எல்லாம் இழந்ததுக்கு அப்புறம் இந்த பஞ்ச பாண்டவர்கள் ஐவருமே அடிமைகள் ஆனாங்க. அடிமைகள் ஆனதோட மட்டுமல்ல, அவர்களுடைய கண் முன்னாலேயே அந்த ஐவருக்கும் பத்தினியாக விளங்கிய பாஞ்சாலியை சபை முன்னால கொண்டுகிட்டு வந்து துகில் உறிஞ்சாங்க. கிருஷ்ண பகவானுடைய கருணை கடாட்சம் இல்லைன்னு சொன்னா பாஞ்சாலியினுடைய நிலைமை மிக மோசமா இருந்தது. இந்த ஐவரும் பாஞ்சாலி உள்பட எல்லோரும் ஆரண்யம் போக வேண்டும். 12 வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அஞ்ஞாதவாசம். அதைத்தான் இங்க புலிப்பாணி சித்தர் சுட்டி காட்டுறார். அல்லப்பா அகிலங்கள் எல்லாம் தோற்று அப்பனே ஆரண்யம் சென்றார் ஐவர் அப்படிங்கிற பஞ்சபாண்டவர். இந்த மாதிரி சம்பவம் வர்றதுக்கு அவருடைய ஜாதகம், பஞ்சபாண்டவர்களுடைய ஜாதகத்திலேயே தலைவனா இருக்கக்கூடிய மூத்தவனா இருக்கக்கூடிய தர்மருடைய ஜாதகத்துல அந்த 4ஆம் இடத்துல குரு பகவான் வந்தார் கோச்சாரத்துல, அசுப கோச்சாரம். நாச்சுகமும் கெட்டாது நலிவும் உண்டுங்கிறார். நாச்சுகம் அப்படின்னா நாச்சுகம், நான்கு வகையான சுகம். ஒரு ஜாதகத்துல லக்கணத்தின்படி கிடைக்கக்கூடிய சுகம், 4ஆம் இடத்தின்படி கிடைக்கக்கூடிய சுகம், 7ஆம் இடத்தின்படி கிடைக்கக்கூடிய சுகம், 10ஆம் இடத்தின்படி கிடைக்க வேண்டிய சுகம். கேந்திரஸ்தானங்கள் தன்னுடைய முயற்சியினாலே, தன்னுடைய தவபலம் வரபலத்தினால, தன்னுடைய உழைப்பினால கிடைக்கக்கூடிய சுகங்கிறது லக்கணம் காட்டும். தன்னுடைய மூதாதையர்கள் தேடி வச்ச சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள், நிலம், மாடாடு, கண்ணு, இதன் மூலமா கிடைக்கக்கூடிய சுகம் 4ஆம் இடத்து சுகம். அடுத்து 7ஆம் இடம்ங்கிறது நண்பர்கள் மூலமா, மனைவி மூலமா, கூட்டணி மூலமா, இதன் மூலமா கிடைக்கக்கூடிய சுகம் 7ஆம் இடத்து சுகம். அடுத்து 10ஆம் இடத்து சுகம்ங்கிறது உத்தியோகம் மூலமா, தொழில் மூலமா, முயற்சி மூலமா கிடைக்கக்கூடிய சுகம். நாச்சுகமும் கிட்டாதுங்கிறார். 4ஆம் இடத்துல குரு பகவான் வர்ற காலத்துல ஒரு ஜாதகனுக்கு தன்னுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த கேந்திரஸ்தானங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலன்கள் எல்லாம் நசிந்து போயிடும், கிடைக்காதுங்கிறார். நலிவும் உண்டுங்கிறார். ஏற்கனவே இருந்த பலத்தை விட ஒரு நாளைக்கு ஒரு நாள் அவனுடைய முன்னேற்றம் தடைப்பட்டு தடைப்பட்டு வீழ்ச்சி தான் வருமே தவிர உயர்ச்சி வராதுங்கிறார். இது தவிர அந்த 4வது அடியில முத வரியில சொல்றார், மல்லப்பா மண்ணாலும் பொன்னால் வேதை அப்படிங்கிறார். பூமியில வில்லங்கம் விவகாரம், பூமி இழப்பு, பூமியில சேதாரம், பூமியில விற்கிரயம் வில்லங்கம், பூமியினால பயன் இல்லாம போறது, பூமியை விருத்தி பண்றதுக்காக செய்யக்கூடிய செலவினங்கள் எல்லாம் வேஸ்டா போறது, பொன்னால் வேதை ஆடை ஆபரணங்கள் எல்லாம் இழக்கிறது, வீட்டில் இதுக்கு முன்னால் சேர்த்து வச்ச நவரத்தினங்கள், தங்கம், வைரம், வைடூரியம், இந்த மாதிரி நகைகள், சொத்து சுகங்களெல்லாம் அழிகிறது, இதெல்லாம் உண்டாகுங்கிறார். ஆனால் இதுக்கு ஏதாவது ரெமெடி உண்டான்னா அந்த 4வது அடியில 2வது வரியா சொல்ற போது மகத்தான குருபதியின் கடாட்சம் இருந்தால் இந்த மாதிரி இழப்புகளும் வராது, இந்த மாதிரி சேதங்களும் வராது, இந்த மாதிரி பாதிப்புகளும் வராது, இழந்ததையெல்லாம் ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு உபாயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறார். குருபதி, குரு பகவான் நல்ல நிலையில ஆட்சி உச்ச பாவங்கள்லையோ அல்லது சுபர் சேர்க்கை சுபர் பார்வைகள்னாலே அல்லது சுப சாரங்கள்னாலேயோ அவர் அந்த 4ஆம் இடத்துல பயணிக்கிற காலத்துல அந்த அம்சங்கள் நல்லா இருந்தா இந்த மாதிரி அந்த ஜாதகனுக்கு நன்மையே கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த இறுதி வரியில நமக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையை கூறுகிறார் என்று சொல்லி இனி அடுத்து வருகின்ற பாடலுக்குண்டான தெளிவான விளக்கம் காண தயாராகும். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.